ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்னைக்கு போட்லலாம் மீன் வந்திருக்குது. வரிசையாக மீன் விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் பாருங்கள், சாலை மீன் கூடையிலையும் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான சாலை இப்போ தான் வந்திருக்கு. ஆஹ் இந்த பாருங்க, வரிசையாக எல்லா போட்டுமே வந்து நிற்கு பாருங்க. கடற்கரையில் எல்லாரும் மீன் எடுத்து எடுத்து கூடையில் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஏலத்துக்கும் கொண்டு போடுவாங்க. லாரிகளில் ஏற்றி கேரளாவுக்குலாம் எக்ஸ்போர்ட் ஆகுதுங்கிறது தான். இன்னும் இவன் என்ன கொண்டு வர்றான்? கனவாவா? ம் போட்டில் இருந்து எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே தான் நம்ம விலைக்கு கேட்டாலும் கொடுப்பாங்க. வீட்டுக்கு குழம்புக்கு வேணும்னா நூறுரூபாய்க்கு இரநூறுவாய்க்குன்னு வாங்கலாம். மீனை பொறுத்து தருவாங்க. நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷான மீன். இந்த அங்கேருந்து மீன் எடுத்து கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு இதெல்லாம் லாரிக்கு அனுப்புகிறாங்க. அங்கே லாரி நிற்க பாருங்க, அங்கே அனுப்புகிறாங்க இந்த மீனெல்லாம்.